Tamil Bros சொல்லி போர்ட் போட்டிருக்கு. இங்கால படத்தை உள்ள கொண்டு போகிறோம். இங்கால ஆக்கள் வந்துட்டினோம். தமிழ் ப்ரோஸ் என்ன மாதிரி இருக்கு உங்களோட மனநிலை? இப்போ பஸ் சிஸ்டம் வேலை செய்யுது. கோயிலுக்கு போகணும். குளிச்சு ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆகி வெளிக்கிட்டோம். இப்போ புது கேஸ் எடுத்துட்டு வந்து கொடுக்குறோம். இதில் ரெண்டு மூணு நாங்கள் நேற்றே பதுக்கி வச்சுட்டோம். இதில் எப்போம்மா
ஒரு லட்சம் ரூபாய்க்கிட்ட ஜெரின் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கார்.
வியாபாரம் பெருகணும்.
இருநூறு சோடா எல்லாமே கலந்து தான் மிக்ஸ் பண்ணி எடுத்துனாங்க. ஃபேவரட் கலர் ப்ளூ தான். அப்போ இதையுமே எடுத்துட்டோம். ஸோ சிஸ்டம் வந்து வெப் பேஸ்டாக தான் செஞ்சிருக்கணும்.
ஆ இல்லை, இந்த வருது பவர் வந்துட்டு.
ஓகே, இந்த மாதிரி எல்லாம் ரெடி தானே? படம் எடுத்தா சரி. இங்கே திருட்டு பூனை பால் குடிக்குது. இங்கே பூசையில் வச்ச அந்த இதெல்லாம் எடுத்துட்டோம். அங்கால படமும் எடுத்துட்டோம். காட்டில் ஸ்வைப் பண்ணுற மிஷின் இருக்குது தானே, அதுவும் வாங்கினது. ஸோ யாழ்ப்பாணத்துலேருந்து எடுத்த நீங்கள் என்ன? பார்த்தீங்கன்னா கணக்க கஸ்டமர்ஸ் வந்துட்டு உள்ள வேலை செய்கிற தம்பி அண்ணா மாதிரி எல்லாருமே இதெல்லாம் சாப்பிட்றோம். பொம்பளை பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் எல்லாம் வாங்கி வந்து விரும்பி வாங்கி வேணும். பால் வாங்க போய் கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, நாங்கள் போகிற நேரம் ரெண்டு மைல். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்து இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டு வரோம். இதுக்கு முதல் காணொலி பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்துட்டு மன்னார்ல இருந்துட்டு வவுனியா வந்துட்டு வவுனியாவில இருந்துட்டு நாங்கள் இன்றைக்கு திருகோணமலை மாவட்டத்துக்கு வந்து நாங்கள் போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்டோவில் தொடர்ச்சியாக பயணம் செஞ்சிருந்தாங்க. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேனை வந்து வீடு மாதிரி மாற்றி அதுக்குள்ளேயே கட்டில் மெத்தை மேலே வந்து சோள பேனல் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்க் எல்லாத்தையும் பொருத்தி நாங்கள் இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலாத்தலங்களுக்கும் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டு வரோம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருகோணமலையில ரெண்டாம் தேதி நாளைக்கு எங்களுடைய நண்பர் தமிழ் ப்ரோஸ் கடை ஒன்று ஓப்பனிங். அதால வந்துட்டு நாங்கள் தமிழ் ப்ரோஸ் சொல்லி போர்ட் போட்டிருக்கு. இங்கால உடுப்பு கடை இருக்கு. ஸோ அதுக்குரிய ஓப்பனிங் நடவடிக்கை எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. நாங்களும் வந்துட்டு எங்களோட நண்பருக்கு உதவி செய்யறதுக்காக இந்த இடத்துல வந்திருக்கிறோம். ஆஹ் விடிய வந்து கோயிலில் போய் படம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு மற்ற ஸ்டிக்கர் வேலைகள், மற்ற இதுல பலூன் கட்டணும், இந்த கண்ணாடியெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஸோ அந்த வேலைகள்லாம் அடுத்தடுத்து நடக்க போகுது. நாங்கள் இன்றைக்கு இதுல தான் வேனை பார்க் பண்ணி போட்டு இன்றைக்கு இதுல தான் படுக்க போறோம். ஸோ படுத்துட்டு நாளைக்கு ஆஹ் இந்த கடை ஓப்பனிங்லேயும் நாங்கள் பங்கு கொள்ள போறோம். அதோட இலங்கையில இருக்கிற முக்கியமான சுற்றுலாத்தலங்கள்ல இந்த திருகோணமலையிலேயும் உண்டு. அதிகளவான வெளிநாட்டவர்களுமே சுத்தி பார்க்க வாரது வழமை. இங்கே ஸ்கூபா டைவிங் இருக்கு, ஸ்னோக்லிங் இருக்கு, புறாமலைன்னு சொல்லி பிஜின் ஐலண்ட் இருக்கு, மற்ற எக்கச்சக்கமான பீச்சுகள் இருக்கு, நிலாவளி அப்படின்னு சொல்லி கணக்க விஷயங்கள் இருக்கு. திருக்கோணேஸ்வரன் கோயிலுமே இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்க போறோம். அதோட ஓஹில்ஸுக்கு கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்ல பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் எல்லாமே காட்சி பொருளா வச்சிருக்கணும். ஸோ இதுகள் எல்லாத்தையும் கவர் பண்ணி போட்டு தான் நாங்கள் அடுத்த இடத்துக்கு போக போறோம். நாங்கள் இலங்கையில இப்ப குறிப்பா எந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிற மாதிரி தான் நீங்க பார்க்கணும்னு சொன்னா கஜன் வ்ளாக்ஸ் என்ற டிக்டாக், கஜன் வ்ளாக்ஸ் என்ற இன்ஸ்டாகிராம்ல நீங்க தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணினீங்கன்னா உடனுடனே அப்டேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்கள் வீடியோக்கள் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல பதிவிடுறது இன்றைக்கு எடுத்துட்டு இன்றைக்கு இரவாகும். அதால வந்துட்டு உங்களுக்கு அந்த தொடர்ச்சி இல்லாத மாதிரி இருக்கும். மற்றது சரி ஓகே.
கடைக்கு உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்னென்ன வேலைகள் என்ன இருக்குதுன்னு சொல்லி. உள்ளுக்கு மேக்ஸிமம் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். கடை வந்து பார்த்தீங்கன்னா சங்கானையில் இருக்கிறத விட இந்த பிரான்ச் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ நாளைக்கு ஓப்பனிங்க்கான வேலைகள் எல்லாமே அப்படியே நடந்து கொண்டிருக்கு. நாங்களும் வாகனத்தை இதில் முன்னுக்கு விட்டுட்டு இன்றைக்கு இங்கே தான் தங்க போகிறோம். கேர்ள்ஸுக்கு பாய்ஸுக்கான எல்லா உடுப்புகளுமே இங்கே இருக்குது. மற்றது இருபது பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது ஒரு கிழமைக்கு. ஸோ இங்கால தொப்பி, இங்கால ஃபேஷனான உடுப்புகள், மாடல் உடுப்புகள் எல்லாமே இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட், ஷர்ட் எல்லாமே இருக்குது. நான் வந்து வாங்க போகிறது இதுதான். ஸோ இதில் முதலாவது பில் நான் தான் போட போகிறேன் இந்த கடையில். ஸோ எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. நீங்களுமே வந்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது எக்கச்சக்கமான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு வேனையும் பார்க்குறீங்க, தமிழ் ப்ரோஸ் கடைக்குள்ளேயும் வந்து பார்க்குறீங்க. ஸோ சந்தோஷமாக இருக்குது. இங்கால எங்களுடைய சமையல் வேலைகள் எல்லாம் ஆரம்பிக்க போகிறோம்.
சைஸை பாருங்க.
இன்றைக்கு என்ன சமையல் அண்ணா?
சிக்கன்
இன்றைக்கு கோழி. நீங்க மாடு மாடா சாப்பிடுறீங்களா? மாடு மாடா சாப்பிட்டு மாடா வர போறீங்களா?
சரியா சரி
அதால இன்றைக்கு கோழி இறைச்சியும் பானும் வாங்கியிருக்கிறோம். ஸோ கோழி இறைச்சி சமைச்சிட்டு இன்றைக்கு பானை சாப்பிட்டுட்டு இதில் தான் நாங்கள் படுக்க போகிறோம்.
காணுமா இப்படியா போட
இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா நாளைக்கு வரைக்கும் இதில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோக்கள் வந்துட்டு நாளைக்கு மதிய நேரம் தான் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ அந்த நேரம் பார்க்கல இந்த கடையெல்லாம் ஓப்பன் ஆகி இருக்கும். கட்டாயமாக வாங்கோ. இதில் தொடர் விளக்கம் எல்லாம் போட்டிருக்கு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா இந்த ஓஹில்ஸ்ன்னு சொல்லி இந்த இருபத்தி மூன்றாவது படைப்பிரிவனையும் அந்த இடம் இருக்குது தானே, அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே சமையல் வேலைகள் எல்லாம் போய்க்கலே இதில் மெயின் ரோட் தானே. இப்போ அண்ணா மாதிரெல்லாம் வந்து பாக்கினம், வேனை எல்லாம் தொடர்ச்சியாக பாக்கினம். சரி, அங்கால வந்து பார்த்தீங்கன்னா கடை வேலைகளெல்லாம் அப்படியே போய்க்கொண்டிருக்கு. முன்னுக்கு ஷோகேஸ் பண்ணுறதுக்கான அந்த விஷயங்கள், கண்ணாடியெல்லாம் தொடச்சி முடிகிற கட்டம். இங்கால எங்களோட சமையலும் போய்க்கொண்டிருக்கு.
தூள் மேடம் ஆறட்டும் சரியா? தூள் கடை கட்டும்.
கோழி இறைச்சி நல்ல வாசம் அடிக்குது,
உண்மையாவா?
அங்கே வரைக்கும் வாசம் அடிக்குது. மற்றது என்னடா கேஸ் அடுப்பு தீர்ந்துட்டு முடிஞ்சுது, கேஸ் முடிஞ்சுட்டேன்னு சொல்லி விறகு அடுப்பில் கொஞ்ச நாள் சமைச்சு கொண்டு தெரிஞ்சவங்களுக்கு எப்படி எப்படி படி எங்களுக்கு கேஸ் கிடைச்சேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த கேஸை கொடுத்துட்டு இப்போ புது கேஸ் எடுத்துகிட்டு வந்து புவனேசன் எங்கே போய் எடுத்த நீங்கள்?
சுமார் ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும் கேஸ்.
ஏழு கிலோமீட்டரா?
அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சுருப்பாங்க எல்லா சேல் பண்ண, அங்கே தான் போய் தேடி எடுத்தேன்.
ஓ ஓ right right right.
ஏன்னா எல்லா இடத்துலையும் இந்த கேம்பிங் கேஸ் இல்லை, எல்லா இடத்துலையும்
கேம்பிங் கேஸ் இல்லைண்ணே. மற்றது இந்த மஞ்சள் கேஸ் இருந்தாலும் அதில் அந்த கைப்பிடியோட வர கேஸ் தான் இருக்குது இந்த சின்ன சிலிண்டரில்.
தான் இருக்குது. இந்த பூட்டுற மாதிரி இல்லை.
இதுக்கு வந்து இந்த கைப்பிடி இருந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் மேலே பூட்டுற அந்த அடுப்பு வந்து பூட்டு இல்லாது.
இப்போ வந்து இப்போ நான் இன்னொரு ஐடியா, நாளைக்கு இன்னொன்று பண்ணுவோம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஓ, ரெண்டு வாங்கியிருந்தா நல்ல மண்ணாவா பேக்கப்புக்கு யூஸ் பண்ணலாம்.
ரெண்டு வேணா தான் எங்கேயாச்சும் கிடைக்கிறது ஒன்று முடிஞ்சாலும் ஒன்றை ரீஃபில் பண்ணி கொண்டுக்கலாம்.
அதான் ஒரு சுழற்சியில் போய் கொண்டு இருக்கு.
இல்லாட்டி தான் போடலாம். ரெண்டு
இதில் இப்போ ஏலக்காய் அந்த அந்த பட்டை மாதிரி பேக்கெட்டில் விற்கும், அதை வாங்கி போடுறோம்.
கடைசியாக வந்துட்டு சமைச்சு முடிஞ்ச அப்புறம் தான் தேசி புளி விடுறது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சமையல் குறிப்புகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். ட்ரிப் முடியறதுக்குள்ளே ஒரு நாள் முழு சமையல் நான் போட்டு கொடுக்கணும் வைக்கி. கடை வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அதே இதில் எங்களோட சமையலை முடிஞ்சது. இன்றைக்கு இரவு சாப்பாடு பான் பானும் கோழிக்கறியும் அப்படியே சாப்பிட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு படுக்கிறதா. எப்படி இருக்கு எங்கட எங்கட செஃப்ண்ட?
வாழ்றீங்க என்ன வாழ்க்கை என்ன?
ஆ வாழ்றீங்க என்ன நடக்க நாங்கள் இப்படி தானே நினைச்சேன். உங்க நல்ல ஜாலியாக நடக்கிறாங்களே, நடக்கிறவனுக்கு தான் தெரியும்.
அப்படி நடக்கே கலைக்கும் ஐயா. ஆனா மேல வைக்க கலைக்காது.
ஆ அப்படித்தான்டா, இங்கே இருந்து பார்க்க அப்படித்தான் இருக்கும்.
ம் அதான் ஒரே ஒரு பிரச்சனை நடக்குது, டாய்லெட் பிரச்சனை. அது பெரிய பிரச்சனை, அது பெரிய பிரச்சனை.
ம் வாஷ்ரூம் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை. ஓகே, மற்றபடி இப்போ பப்ளிக் வாஷ்ரூம் யூஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டிக்கு நாங்கள் இங்கே பெட்ரோல் ஷெட் யூஸ் பண்ணுவோம். இங்கே எமர்ஜென்சி என்ன மட்டும் ஒன்றும் செய்யலாது.
நார்மலாக எமர்ஜென்சி வராது.
அதான்.
நீங்க சாப்பிட்ற சாப்பாடு பொறுத்து தான் இருக்குது.
ம்
நல்லா இருக்கு உண்மைக்கு.
சரி, ஓகே. இப்போ கடை வேலையெல்லாம் நடக்குது. அங்கே எல்லாருமே கடையில் வேலை செய்கிற தம்பி அண்ணா மாதிரி எல்லாருமே இதெல்லாம் சாப்பிட்றோம். காலை வணக்கம் மக்களே. இப்போ தான் எழும்பினது. நேரம் சரியா ஆறு மணி ஆகுது. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக எழும்பி கொண்டு இருக்கலாம். நான் இனி போயிட்டு இந்த படம் எடுக்கணும். கடையின் படம் வந்து நேற்று கொடுத்ததானே, அதை போயிட்டு எடுக்கணும். அடுத்தது நேற்று ஃபுல்லாகவே கிளாஸ் எல்லாம் கழுவி முன்னுக்கு இந்த ஷோகேஸ் பண்ணுற இதெல்லாம் வச்சுட்டோம். கடை வேலைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிட்டோம். வேண்டாம், ஒன்பதுக்கெல்லாம் துறக்கணும். ஒன்பதுக்கு தான் நல்ல நேரம். இந்த மாதிரி எல்லாம் ரெடி தானே?
சரி, படம் எடுத்தா சரி.
படம் எடுத்தா சரி. நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். பல்ல தீட்டிட்டு போய் எடுப்பேன்.
கூட டிரைவ் பண்றேன், அப்படி போட்டுண்டு போடு பாருங்க.
ம் ம் டேய்,
ஓ ஐயா,
அங்கே யூஸ் பண்ண பொசிஷன் தானே இது சாஃப்ட்வேர்.
இது சோஃபியார் வேற
சரி, ஓகே. இப்போ பொஸ் சிஸ்டம் வேலை செய்யுது.
இந்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இருபது ஆஃபரோட இந்த இந்த இந்த
ம் இருபது வீத ஆஃபர். ஆ இந்த டிஷர்ட் அவர் தூக்கிட்டார். நேற்று நான் சொன்னான் எனக்கு ஒன்று வச்சிருக்கா தானே லாட்ஜ்.
எங்க இருக்குது? படத்தை வச்சு படத்தை வச்ச உடனே பில்லு போட
இப்போ போகிற நான் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் பண்ணிட்டு வரேன். படத்தை வச்ச உடனே இந்தியாவில் தனியாக தூக்கி வைக்கிறேன், நாங்கள் பில் போடணும்.
வாங்க, படத்தை எடுத்து எடுத்து வந்தா சரி.
சரி, ஓகே. சரி, இப்போ இந்த விடிய இதில் இருந்துட்டு கோயிலுக்கு போகணும். குளிச்சு ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆகி வெளிக்கிட்டோம். மட்டாக்கள் இப்போ தான் எழும்பினோம். மலேசியன்னா இப்போ தான் எழும்பி வாஷ்ரூமுக்கு குடுக்குடுன்னு ஓடுறார். முதல் வேனில் தான் போகிறேன்னு இருந்தது. டக்குண்டு இப்போ எழும்பியில் என்னபடியாக டக்குன்னு பைக்கில் வலிக்கிறோம். நல்ல சத்தம் பைக்கு.
இப்போ நாங்கள் திருக்கோணேஸ்வரம் கோயிலுக்கு தான் போகிறோம். நேற்று படம் கொடுத்த நாங்கள் கடதர புலாக்கு படம் வைக்கிறதானே. அப்போ நேற்று அந்த மூன்று வேலை பூசையிலையுமே வச்சுட்டு எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்த நாங்கள். அதை போய் எடுக்க போய் கொண்டு இருக்கிறோம். சரி, ஓகே. இப்போ நாங்கள் கோயிலுக்கு மேலே ஏறி வந்துட்டோம். பூசையெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இனி சாமி தட்டை எடுத்துகிட்டு போகிறது மட்டும்தான். நேற்று வீடியோக்கள்லேயும் போட்டு நாங்கள் கிணவர் வெறுவினம். தொடர்ந்து அப்படியே வாங்க, கிணக்கு ஆஃபர் எல்லாம் கொடு
கொடுப்போம் கொடுப்போம்.
சரி, இதில் பாருங்க, நாங்கள் போகிற நேரம் முன்னுக்கு அப்படியே மயில் நிற்கிது. இதில் பாருங்க, நாங்கள் போகிற நேரம் ரெண்டு மைல். இப்போ வந்துட்டு பூசையில் வச்ச அந்த இதெல்லாம் எடுத்துட்டோம். அங்கால படமும் எடுத்துட்டோம். இது வந்துட்டு ஒன்பது மணிக்கு தான் கடைக்குள்ளே கொண்டு போகலாமாம். எட்டு ஐம்பத்தாறு வரைக்கும் நாங்கள் கடைக்கு வெளியில தான் வச்சிருக்கணும், உள்ளே கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி தான் தந்தவ. ரோஸ், என்ன மாதிரி இருக்கு உங்களோட மனநிலை?
மணல்ல எனக்கு தெரிஞ்ச கடை என்னன்னு சொல்றது, கடையில அரேஞ்ச் பண்றது பெரிய வேலை தான்.
ஓ
அதை விட அந்த முதல் நாள் பெரிய வேலை மாதிரி, அதாவது அந்த சாமி சம்பந்தப்பட்ட பெரிய விஷயம் பெரிய வேலை மாதிரி எனக்கு.
ஓ அந்த கொஞ்சம் இதுகள் இருக்குது தானே, நடைமுறைகள் சம்பிரதாயங்கள் ரெண்டு கொஞ்சம் இருக்குது. அது கட்டாயம் செய்யத்தான் வேணும். இல்லாட்டிக்கு முன்னோர்கள் எல்லாம் அப்படி செஞ்சிருக்க மாட்டேன்னு தானே.
ம் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு.
இந்த முன்னுக்கு பாருங்க, நடந்து போக முன்னுக்கு மயில்.
உண்மைக்குமே காரணம் இல்லாம ஒன்றுமே இல்லை. இது எதுக்காக ஒரு காரணம் ஒன்று இருக்கும்.
ஓ அதான். ம் உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
நல்ல சந்தோஷமா தான் இருக்குது. முக்கியமான ஆசைப்படணும்னு திருக்கோணத்துல, அதாவது படம் வச்சு எடுக்கணும்னு சொல்லி அதே நிறைவேறிட்டது.
ரெண்டாவது கடை. ம்
அதை விட இந்த கோயிலுக்கு போனா ஒரு புத்துணர்ச்சி ஒன்று கிடைக்குது. அது இவ்வளவு அளவு உங்களுக்கு தெரியல.
ஓ விடிய காலம் எழும்பி இந்த கோயிலுக்கு வந்து அதில் பூசையெல்லாம் பார்த்துட்டு போயிருக்கேன்.
ம்
அந்த ஒரு ஒரு அமைதியான ஒரு இது இருக்கு.
ம் ம் இவ்வளவு காலம் அம்மா கோயிலுக்கு போடுவானா, அங்க என்னடா டெய்லி அம்மா கோயிலுக்கு போட்டு கேட்கறது.
ஆ
ஆனா இப்பதான் இந்த இது விளங்குது. இந்த விடிய காலம் கோயிலுக்குள்ள அது ஒரு புத்துணர்ச்சி ஒன்று இருக்குது.
ஓ கட்டாயம் கட்டாயம். நல்ல ஒரு அழகான இடம் என்ன திருகோணமலை எப்படி இருக்கு. அதுல எல்லாம் இந்த யாச்சனை சொல்லி அதெல்லாம் நிற்குது. ஓகே, இப்போ நாங்கள் திருப்ப கடையடிக்கு வந்துட்டோம். இதில் கும்பம் வைக்கிறோம். ஒன்பது மணிக்கு தான் நல்ல நேரம் அந்த மாதிரி சொல்லவே.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் பால் வாங்க போய் கொண்டிருக்கிறோம். பாலை வாங்கிட்டு அப்படியே போனோம்னா சரி, அங்கேயும் வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மாச்சி இருக்குதானே, இந்த பக்கம் அம்மாச்சி, அம்மாச்சிக்கு பக்கத்தில் ஒரு பால் பண்ணை மாதிரி ஒன்று வச்சிருக்கேன். திருமலையில் பாற்பண்ணைகளில் இருந்து ட்ரிங்கோ டைரின்னு சொல்லி. ஸோ இங்கே தான் நாங்கள் பால் வாங்குகிறோம். அம்மாச்சியில் வந்திருக்கிறோம். உங்களுக்கு எப்படியும் சாப்பிட கிடைக்காது, அதனால் இதில் ஏதாவது குரக்கன் கஞ்சி அப்படி தான் குடிச்சிட்டு போவோம். ஒரு சின்ன ஒரு மக் ஃபுல்லாகவே குரக்கன் உள்ளுக்கு பயறு அதெல்லாம் போட்டு தந்திருக்கிறோம். விலையும் பரவாயில்லை. எவ்வளோடா விலை?
நூறுரூவா.
நூறுரூவாண்ணா.
டக்குன்னு பயிர்
ம் பாலையும் வாங்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். அடுத்தது சோடா வாங்கணும். சோடா வாங்க மறந்துட்டேன். வார கெஸ்ட்டுக்கு சோடா கொடுக்கணும் தானே. அடுத்து அதான் போய் வாங்க வேணும். இப்போ கடைக்கு திரும்ப வந்துட்டோம். பால் வாங்கிட்டோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலையும் இந்தியாவில் கற்கண்டும் தாண்டிட்டோம். அடுத்தது வார ஆட்களுக்கு வந்துட்டு சோடா வாங்கணும். அது அந்த டைமுக்கு போய் வாங்கிட்டோம்னு சொன்னால் கப் வாங்கணும்.
சோடா வாங்கணும், கப்பு வாங்கணும். இந்த இதுக்கு பால் கொடுக்க
ஸோ அதை வாங்கினோம்னா சரி, மிச்ச வேலைகள் எல்லாமே ஓகே.
பால் கொடுக்க அந்த
முன்னுக்கு கும்பம் வச்சுட்டோம். அடுத்தது விடிய நாங்கள் காசு மாற்ற போய் கொண்டிருக்கிறோம். வார ஆட்களுக்கு வந்துட்டு சில்லறை கொடுக்கணும் தானே, மிச்ச காசு பெட்ரோல் செட்டில் போய் கேட்போம். அதெல்லாம் கடை பக்கத்தில். ஸோ அடுத்தது சோடா வாங்கிட்டோம்னா சரி, சோடா டைமுக்கே வாங்குவோம்னு யோசிச்சு வச்சிருக்கேன். Okay, mission success. நாங்கள் கனவேரம் தேடி அலையணும் மட்டும் பார்த்தோம், காசு மாற்றிட்டோம். என்ன நேற்று வந்துட்டு மாற்றிட்டு கூட நேற்று வேலை இல்லைன்றபடியாக மாற்ற முடியாமல் போயிட்டு இப்போ தான் மாற்றினாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அதில் தெரியுது கடை. இதால் எல்லாம் ஓகே. ஆனால் இன்றைக்கி குயிக்காக சேல் ஆகிற சாமான் நான் இங்கே பார்த்துட்டேன். இதுதான் குயிக்காக சேல் ஆகும் இன்றைக்கி. பொம்பளை பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் எல்லாம் வாங்கி வந்து விரும்பி வாங்கி வேணும். டேய், உன் பிள்ளை கொண்டு வாங்கி விடண்டா.
என்ன செய்ய பிள்ளைகள் நீங்க அப்படியே இல்லை அங்கேயே சுத்தி கொண்டு திரியுறீங்க. கல்யாணம் செய்யற பாடும் இல்லை. கல்யாண வயசு போய் கிழவன் வயசு வந்து
எங்களுக்கு எங் எங்களுக்கு கல்யாணம் தேவையில்லை, எங்களுக்கு இதுதான் வாழ்க்கை.
இதான் வாழ்க்கை.
ஓ, இப்படியே தெரிய போகிறோம்.
இப்படியே தெரிய போறீங்க. அங்க ஜெசி அண்ணா, ஜெயசங்கர் அண்ணா எல்லாம் கல்யாணம் செஞ்சு விட்டுனாங்க.
ஜெசி என்ன என்ன செய்யறதடா, இப்படியே காலமே மனசு நோவடிக்கிற.
அப்ப எப்படி இருக்கு எனக்கு பிள்ளை இருக்குன்னு சொன்னா அப்படித்தான்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் நூறுரூவா தாள்லாம் கூட எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆயிரம் ஐநூறும் வாங்க வேணும், ஐம்பது ரூபா தாளும் வாங்கணும். இப்போ பேங்குக்கு வந்த நாங்கள் மிச்சத்தை மாற்றுறதுக்கு ஏன்டா அவற்றை இல்லை, நாங்கள் இருந்ததை தான் வாங்கிட்டு வந்த நாங்கள். இப்போ ஹெச்என்பி பேங்கில் நிற்கிறோம். மற்றது வந்துட்டு இந்த காட்டில் ஸ்வைப் பண்ணுற மிஷின் இருக்குது தானே, அதுவும் வாங்கினது. ஸோ யாழ்ப்பாணத்துலேருந்து எடுத்த நீங்கள் என்ன?
ஓ
யாழ்ப்பாணத்துலேருந்து எடுத்தது. அப்போ அதையும் வந்துட்டு வாங்குறதுக்கு பேங்குக்கு வந்திருக்கிறோம். எட்டரைக்கு துறப்பினும் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. பாப்பா ஒன்பதுக்கு நாங்கள் கடைக்கு சரியாக நிற்க வேணும்.
இதுல ஒருத்தருமே என்னன்னு சாப்பிடல. அப்ப இதுல பேக்கரியில போயிட்டு பனிஸ் வாங்கினாங்க. முன்னுக்கு வண்டை கப் வாங்குறோம். பால் ஊத்தி குடுக்கத்தானே வேணும் வாராக்களுக்கு. எவ்வளோ போடுங்க?
நூற்றி பதினஞ்சு.
ஓகே, சோடாக்கும் கதைச்சிட்டோம், மண்டை கப்பும் வாங்கிட்டோம். அப்படியே நேராக கடைக்கு போகிறதான். ஒன்பது மணி ஆகுது. பேக்கோடதா அப்படி இந்த அப்படி.
காலைக்கு சாப்பாடு பண்ணி எனக்கு வந்து கறி பண்ணி சாப்பிட்டா
இன்னைக்கு காலம சாப்பாடு வனிஸ்தான் எல்லாருக்கும். ட்ரிங்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டெப் இருக்குது. ஒன்று வந்து இந்த நல்ல தண்ணி குடி தண்ணி வாரது, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் திறந்து விடணுமா. நைட்டு இரவு வேற இல்லை,
போம்பரு.
இப்போவும் வேற இல்லை தான், வேற இல்லையடா தண்ணி இந்த வருது.
உங்களை
என்ன டைம் திறக்கிறவங்கடா? திறக்கிற டைம் நீங்கள் எடுப்பீங்களா?
ஆ நாங்க எடுக்கிற டைம் அது திறந்துடாது.
தண்ணி வேற இல்லை, நின்று நின்று தான் வருது. ஓகே, இப்போ நேரம் கிட்டத்தட்ட ஒன்பது மணி ஆயிட்டு படத்தை உள்ள கொண்டு போகணும். வேனுக்குள்ள தான் படம் வச்சு நாங்கள் ஒன்பது மணிக்கு தான் ஐயர் வந்துட்டு உள்ள கொண்டு போய் சொன்னவர். பார்த்தீங்கன்னா கணக்க கஸ்டமர்ஸ் வந்துட்டு உள்ள ரெண்டு அக்கா மேர், அதாவது கொஞ்சம் அண்ணா மேர் எல்லாம் வந்திருக்கிறேன். படத்தை உள்ள கொண்டு போய் வச்சுட்டோம்னு சொன்னா நாங்கள் அப்படியே பில் எல்லாம் போட வலிக்கிட்டுலாம். படத்தை உள்ள கொண்டு போகிறோம். இங்கால ஆக்கள் வந்துட்டினோம்.
அதுல நில்லுங்க, இதுல நில்லுங்க. என்ன செய்யறது?
ஆ இதை தெளிக்கவா? என்னது பன்னீரை தெளிப்பாங்க.
பன்னீர் சாடியா சொல்லிங்க. இப்ப புகை புகையை எடுத்து காட்டுங்க. மூன்று பேரும் சுத்தி காட்டுங்க. மக்கள் பெருமாள் தம்பி கேட்டு நல்லா தொட்டதெல்லாம் தொட்டதெல்லாம் துலாம் போகணும்.
வேற என்ன அதுல பண்ணி வச்சுடவா?
இதுல சும்மா தடவை படத்துல திருநூறு எந்த போட்டு இந்த படத்துல மூன்று கோடு போட்டு விடுங்க. அப்படியே கொண்டையும் பற்றி
ரைட், ஓகே.
மூணு சுத்து சுத்துங்களேன்.
நீங்க சொல்லுங்க.
நீங்க சுத்துங்க படத்தை சுத்துங்க. இப்படி சுத்துங்க. வலது காலை எடுத்து வைத்து உள்ளே போவோம்.
ஓகே, கடையை அப்படியே சுற்றி கொண்டு சாமி படத்தையும் உள்ள கொண்டுட்டோம்.
இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாம்
சாமி படத்தை எல்லாம் வச்சுட்டோம்னு சொன்னால் சரி.
எப்படியுமே ஒரு வயசான தொட்டதெல்லாம் துலங்கணும்.
வியாபாரம் பெருகோணும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சரிதானே? இந்த பூவை வைங்க, பூவை அள்ளி வைங்க கையால் அள்ளி ஒரு மாதிரி டிசைன் பண்ணி அடுக்கி விடுங்க முன்னுக்கு படத்து மேலே. சரி, காமாட்சி விளக்கு கொண்டு வந்து கொடுங்க.
ஆ ஊதுபத்தி அஞ்சு குச்சி தாங்க.
ஓகே, இப்போ சாமி தட்டெல்லாம் வச்சுட்டோம். இந்த நாகூர் கழிக்கிற அந்த திருஷ்டி பொம்மையை வந்துட்டு வெளியில் கட்டணும். இதனால் ஓகே, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் சாமி தட்டில் வச்சது கட்டாயமாக இது கட்டணும், இந்த திருஷ்டி கழிக்கிற பொம்மை. ஸோ இப்போ கட்டிட்டோம். அங்கால முதலாவது டிக்கெட் எல்லாம் போட வலிக்கிட்டோம். ஸோ இதில் ஏதாவது ஒன்றை வந்துட்டு வெளியில சூரியன் படுற மாதிரி கட்டணும் அந்த மாதிரி நினைக்கிறேன். எனக்கு வடிவா தெரியல, ஐயர் சொன்னவர் நேற்று.
தானே கனெக்ஷன் வேறுங்க.
ஓ, அதுதான் வேலை செய்யலை. போஸ்ட் சிஸ்டம் வந்து வெப் பேஸ்டாக தான் செஞ்சிருக்கேன்.
ஆ இல்லை, இந்த வருது பவர் வந்துட்டு,
ஓகே, இப்போ ஹாட்ஸ்பாட்லாம் ஃபோன் ஹாட்ஸ்பாட்டை தான் கனெக்ட் பண்ணி வேலை செய்யுது போஸ்ட் சிஸ்டம். ரவுட்டர் இடைக்க நின்றுடுது, டேட்டா எல்லாம் இருக்குது.
பவர் வந்துட்டுது.
அவங்க பவர் வந்தால் சரி.
ஓகே, பட் இதில் வைஃபை லைட் ஒன்று எரியணுமே.
மற்ற லைட்டும் எரிஞ்சிட்டா? அதான் கனெக்ட் ஆகலையா? ஆன் பண்ணிட்டேன். ஓகே தானே? இங்கே திருட்டு பூனை பால் குடிக்குது. இங்கே இங்கே நைஸா கடை மூளைகளை வந்து மணி அடிக்கிறார் ஆள்.
பால் பால் குடிங்க.
அங்கே சங்கான கடை வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை திறந்தது. இன்றைக்கு இங்கே வந்துட்டு ஒர்க்கிங் டேஸ், அதால் இப்போ விடிய ஆட்கள் வந்திருக்கணும். என் இரவுக்கு தான் ஆட்கள் எல்லாருமே வெறுவினம். இரவு வேலை முடிஞ்சு போய்க்கல எல்லாம். ஓகே, வெற்றிகரமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தேவையில்லாமல் வேலை வேலை செய்கிற உடுப்போட நிற்க காட்டுற இல்லையா? இப்போ நல்ல உடுப்பு போட்டிருக்கிறோம்.
காட்டுறேன் இங்க
ஆ மடி அதில் நடந்துவா, மூணு
பாருங்க.
நடந்து தான்
வாக் மாதிரி மூணு வாக் மாதிரி நடந்து வா, கேட் வாக்.
ஆளு ஊசி போட்டு
கவனம் பலூன் உடைஞ்சிடும். ஏற்கனவே பத்து பலூன் கிட்ட உடைஞ்சிட்டு.
சரி, இப்போ இன்றைக்கு நாங்கள் உடுப்பெடுக்கிறோம். இதில் ரெண்டு மூணு நாங்கள் நேற்றே பதுக்கி வச்சுட்டோம். ஸோ இந்த சிக்காகோ புல்ஸ் இருக்குது தானே, ஸோ இந்த ஜேசி இந்த ஜேசி ஒயிட்டில் ஒன்று இருந்தது. ஸோ இதில் ஒரு சைஸ் தான் இருந்தது, மற்றது எனக்கு சைஸ் இல்லை. அப்போ இதை எடுத்துட்டேன்.
இது
Chicago Bulls D code ninety சிக்ஸ்ன்னு சொல்லி அடுத்து ஒரு ஷோர்ட்ஸ் எடுத்திருக்கிறோம். இந்த ஷோர்ட்ஸும் ஓகே, சைஸ் நல்லா இருக்குது. மற்றது ஷோர்ட்ஸ் போட்டால் தான் டக்குன்னு இது நல்ல காயிற மெட்டீரியல்லே இருக்குது.
மற்றது காய்
அடுத்தது இந்த லாக்கோஸில் ஒரு டிஷர்ட் ப்ளூ எடுப்போமா இல்லாட்டிக்கு இந்த ரெட் எடுப்போமான்னு பார்த்தேன். எங்களோட ஃபேவரட் கலர் ப்ளூ தான். அப்போ இதையுமே எடுத்துட்டோம். சரி, இதுக்கு போட்டு பில்லை போடுவோம். நானும் புவனேஸ்வரனாவும் வாங்கிட்டு பில் போடுவோம்னு சொல்லி வந்தோம் நாங்கள்.
பர்ச்சேசிங் பண்ண வலிக்கிட்டோம். ஆனால் அது பில் போடுவோம்னா
ஆனால் க்ரௌட் ஆகிட்டு ஃபுல்லாக க்ரௌட். ஸோ எல்லோரும் அந்த கஸ்டமர்ஸ் போட்டுருக்காங்க, அப்புறம் கூட பில் போட்டு கொள்ளலாம்.
Okay, நாங்கள் வாங்கின திங்ஸுக்கு பில்லை போடுவோம்.
என்னன்னு சொன்னா முதல் நாள் சரியான பதட்டமா கிடக்குது. என்ன?
அதான் இது பொஸ்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும், அதெல்லாம் பதறேன்.
இல்ல சரியான பிரச்சனையா கிடக்குது என்ன அது?
ம் ம்
இதே சோட்ஸ் வந்து அலசி ஒன்று எடுத்தவர் சரியோ, ஒரு ரெண்டு எடுத்துட்டு ரெண்டும் மாறுபட போகுது எனக்கு.
இல்லை, அதுக்கு நாங்கள் ஒரு கோடு ஓட்டு வைப்போம்.
மாறி மாறி போட முடியாது ரெண்டு பேரும். சரி பில்ல போடுங்க அவங்களுக்கு.
கத்தரிக்கோளால வட்டி விடுவாங்க கையில நாடு
இந்தாங்க ஜெரின் பார்த்தீங்களா, எங்கே வேலைக்கு போனாலும் அங்கே அப்படி மாறி வேலை பழகிடுவான். முதல்ல உடுப்பு கடையில நான் வேலைக்கு ரெண்டு
இசைவாக்க மாட்டேங்குவேன்.
மடிப்புல தெரியுது
மடிப்புல தெரியுது.
ஓகே,
எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே போடுங்க.
எது போடுறது இப்போ? எது போடுறது சோட்? இதா இல்ல இதுல எத்தனை பத்து சோட் தர வந்தது நண்பன் ஒரு தரம் காணோம்.
ஓ நாலு
இதுல பத்தா வந்தது இந்த கட்டையில. ஆ ஓகே
சிரிக்கடுங்க, சந்தோஷமா இருங்க.
கடையில் சும்மா நின்று சம்பளம் வாங்குறாங்க.
என்ன ரெண்டா வந்தது?
உன மாதிரி நாங்களும்
இல்ல அதுல ஒன்று இது வேற இல்ல.
தூவில கதை
சும்மா ஜோக்குன்னு தெரியும் உங்களுக்கு.
இல்ல உண்மையா அவன் உண்மையா ஒரு வேலைக்காரப்படி இப்படி அஞ்சு மணி கிளம்பி ஆள்.
கேட்டு நேத்து நான் செஞ்ச வேலையில அதெல்லாம் காட்ட மாட்டீங்க, சும்மா நீ கேட்க காட்டுவீங்க.
நான் இதே எடிட் பண்ணி வெட்டி போடுவேன். அப்போ நீ வேலை செய்யாத மாதிரி இருக்கும்.
ஆ இது இப்ப என்ன இதுல ஒரு பிளர் ஒன்று ஒரு சேட்.
இங்க இதுதான் இதுதான் விலை கூட ரெண்டாவது விலை கூட வந்தது என்ன? இதோ மட்டும் ரன்னிங் சோர்ஸ் விலை கூட இது அதான்.
அதுதான் பீச் ஷோட்ஸ் பிரிண்ட் பிரிண்ட் பீச்சு பிறகு மற்ற இதோட கொஞ்சம் பிறகு.
சரி ஓகே. இல்ல பீச்சு பீச்சுக்கு பிறகு இதா விலை கூட. ஆ சரி ஓகே.
அந்த
ஆனால் இது முடிய அப்படியே ஒரு சோடா எடுத்துட்டு வரோம்.
ஓகே போறோம்.
ஏன் பண்ணிட்டேன் பிடிச்சி சோஃபியா
ஏன்டா
மாத்தவா லுங்கிய
இது நல்லா இருக்கு.
சாமானா கூட
நாலு சாமான்,
ம்
நாளை
நாலு நாலு ரெண்டு சோட்ஸ், ஒரு இந்த டிஷர்ட், ரெண்டு டிஷர்ட் மொத்தமாக.
சோட்ஸ் ஒன்று போடலடா, இந்த சோட்ஸ் போட இல்லை,
திருப்பி போடுவோம் என்ன?
மற்ற சோட்ஸ் பெரிய சோட்ஸ் உண்டு.
பில்லு எங்கே ஆட்டாதையா போடு பார்ப்போம்.
ஆழம்
சரி சரிதானே? சோறு தானே?
ம்
புதுசு பங்காளி லாச்சி பிளேனு சரிதானே? இல்லை போய் கொண்டு வேற இந்த வைஃபை பேர் லைட் தெரியல வேற முதல்ல.
இல்ல எரியுது, ஸ்லோ ஆயிருக்கு.
தொள்ளாயிரம் எவ்வளோ இதுல?
ஓகே, இப்போ ஓரளவுக்கு எல்லாமே நார்மல் ஆகிட்டு ஆக்களுமே வர்றீனும். இப்போ நாங்கள் இதில் இருந்துட்டு எங்களோட பர்ச்சேஸே முடிச்சிட்டோம். இதில் இருந்துட்டு போயிட்டு வாராக்களுக்கு சோடா வாங்கணும். இப்போ அலுவலாக இருந்ததால் வாங்க முடியாமல் போயிட்டு இப்போ போயிட்டு சோடா வாங்கிட்டு வருவோம்னு சொல்லி டவுனுக்கு போகிறோம்.
விடிய வந்து நாங்கள் இந்த ஃபுட் சிட்டியில் போயிட்டு சொல்லிட்டு வந்து நாங்கள் எடுத்து வைக்க சொல்லி. ஸோ இருநூறு சோடா வாங்குறோம். தேவைப்பட்டால் திருப்ப நாங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நூற்றி எவ்வளோ என்ன போடுறேன்னு சொன்னேன், பத்தொன்பது போல், நூற்றி பத்தொன்பது பதினஞ்சுன்னு சொன்னவன் போய் கேட்டு பார்ப்போம்.
நூற்றி பத்தொன்பது.
எல்லா சோடாவுமே மிக்ஸ் பண்ணி தான் எடுக்கிறோம். நூற்றி பதினஞ்சு ரூபா போடிடும். ஓகே, மொத்தமாக இருநூறு சோடா எல்லாமே கலந்து தான் மிக்ஸ் பண்ணி எடுத்துனாங்க. பாக்ஸ்லேயும் போட்டு பண்டிலாகவும் எடுத்து. இதுதான் தூக்க கஷ்டப்பட்டுட்டேன். இந்த ரோட்டெல்லாம் முதல் வந்துட்டு இங்கே இருந்து பார்க்க அந்த கடல் எல்லாமே தெரியும். இப்போ வந்துட்டு இந்த கண்டல் தாவரங்கள் மாதிரி வந்து நட்டு வச்சிருக்கிறோம். ஸோ இடைக்கலால தான் இப்போ அங்கே நிற்கிற கப்பல் அளவு எல்லாம் தெரியுது. ஓகே, இப்போ பொருட்களை வாங்கிட்டு அப்படியே திருப்ப கடைக்கு போய் கொண்டிருக்கிறோம். வாடா, சும்மா நிற்காம தூக்கடா சாமான். இதில் வைப்போமா? ஓகே, இப்போ நாங்கள் ஜெரினுக்கு பில் போடுறோம்.
விலை குறைவு தான் இருக்கிறது. கீழே என்ன எல்லாமே விலை குறைவு தான். பார்த்து பார்த்து
அது தேவையில்லை, அதை கட் பண்ணி போடு. ஒரு லட்சம் ரூபாய்
இப்போ ஜெரின் வந்து இவ்வளோ நேரம் ஒன்றும் வாங்காம விட்டுட்டு சொல்லு,
ஒரு லட்சம் ரூபாய்க்கிட்ட ஜெரின் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கார்.
பர்ச்சேஸ் பண்ணது காசு கொடுக்க போறேன். காசு நான் சரியா
பச்சை குத்தி இருக்கிறார்.
காசு வந்து
காசு நான் கொடுக்க போறேன்.
ம்
கஜன் அண்ணா கொடுக்குறார்.
காயனா காட்ட வாங்க
கஜன் அண்ணா வந்து இப்போ செலிபிரிட்டியாக இருக்கிறதால அவர் வந்து இந்த செலிபிரிட்டிக்கு வாங்கி கொடுக்குறார்.
வாங்கி
ஒரு லட்சம் ரூபாய் பில்.
ம் இந்த செலிபிரிட்டி அவர் டிக்டாக், அவர் இப்போ டிக்டாக் செலிபிரிட்டி ஆகிட்டார். ஓகே, இப்போ பன்னெண்டு இருபத்தெட்டு நாங்கள்
பரவாயில்ல, இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா தான். கயனா கயனா கேக் கேனா ரெண்டாயிரம் ரூபா சார்.
பரவாயில்லைண்ணே, காசுக்கார மாதிரி காய்க்கிறான்டா ஜெரின். இப்போ வீடியோக்கு இந்த காசு, ரியலில் உண்ட காசு என்ன?
கேன் இல்லை கேனா தாங்க இல்லை கேனா தாங்க
ரிவ்யூ போடுவியோ? தமிழ் புருஷன் கடைக்கு ரிவ்யூ போடுவியோ?
போட்டுட்டு நான்
ரிவ்யூ போடல நீ, உண்ட ரிவ்யூ நான் பார்க்கல.
போட்டுட்டு புது ரூபா போட்டுட்டு வந்து கொடுத்துறேன். அடுத்த ரிவ்யூ ஒன்று வேறுங்க.
மற்றது இதில் ரிவ்யூ பண்ணலாம், அதை ஸ்கேன் பண்ணி ரிவ்யூ பண்ணிக்கொள்ளுங்க.
நாலு மணி அஞ்சு மணிக்கு
டேய், யாராவது ரிவ்யூ பண்ண சொல்லுங்கடா, வந்துட்டு கஸ்டமர்ஸ் வாங்கிட்டு போகிறாக்கள.
இந்த கமரா தாங்க தாங்க இல்லை இருக்கா தாங்க.
ம் நான் ரிவ்யூ பண்ண இல்லைன்னு சொல்ல போகிறேன். ம்
ரிவ்யூ, அதாவது ரிவ்யூ பண்ணிட்டீங்களா நீங்கள்?
இப்போ போகணுன்னா ரிவ்யூ, முதலாவது ரிவ்யூ நான் தான்.
அப்படித்தான் சொல்கிறீங்க எல்லாரும். மொக்க பண்ணி விடலாம் தானே பார்த்து.
எந்த கையை தாண்டி தான் இதை எடிட் போகும்.
எப்போ கல்யாணம்?
கட் பண்ணுறா.
நாங்கள் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலண்ணே. Okay, open link. Okay,
okay, நான் போயிட்டாலும்
இதில் போயிட்டு ரிவ்யூ பண்ணணும். ரிவ்யூ பண்ணிடுவோம். நீங்களுமே வந்தீங்கன்னா கட்டாயமாக அதை ரிவ்யூ பண்ணிக்கொள்ளுங்க. சரி, ஓகே, இந்த பயணத்தில் கட்டாயமாக வந்து இணையணும். இந்த கடை திறப்பு விழாக்கு வரணும்னு யோசிச்ச நாங்கள். என்னென்னா என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே முதலாவது பிரான்ச் திறக்கைக்குள்ள வந்து போயிருந்தவ. எனக்கு வந்து காலில் இன்ஃபெக்ஷன் ஆக்கி மூன்று நாள் இருந்தேன் நான். என்னுடைய ஆஃபீஸ் ஓப்பனிங்குக்கும் போயில்லை, தமிழ் ப்ரோஸ் இந்த கடை ஓப்பனிங்குக்கும் வேற இல்லை. அதால் கட்டாயமாக வரணும்னு சொல்லி இந்த இடத்த வந்து நாங்கள் சந்தோஷம். எங்கட ஒரு ஆள் வந்து வளரைக்க நாங்கள் தான் தூக்கி விடணும், சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி எங்களை சுற்றி இருக்கிறாக்களை நாங்கள் நல்ல மாதிரி பார்த்து நல்ல மாதிரி சப்போர்ட் பண்ணால் எங்களுக்கும் அது ஏதோ ஒரு காலத்தில் திரும்ப வரும். அப்படியே நாங்கள் இதுக்கு பிறகு திருகோணமலையில் இருக்கிற எல்லா இடத்தையுமே தான் சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ மூணு பேருமே உடுப்பு வாங்கிட்டோம், சந்தோஷம். உடுப்புகளும் நல்லா இருந்தது. இந்த உடுப்புகளை போட்டு வீடியோக்கள் தொடர்ச்சியாக போடலாம். என்ன கணவர் வந்து சொல்லியிருந்தேன், நீங்கள் நாங்கள் வந்துட்டு அந்த திருப்ப ஒரே உடுப்புகளை போட்டு கொண்டிருக்கிறோம்னு சொல்லி கட்டாயமாக சப்ஸ்கிரைபர்ஸ் நல்லா தான் சொல்லுவீங்க, அதுக்காக நாங்களுமே மாற்றிட்டோம். கட்டாயமாக இந்த கடையை வந்துட்டு ஒரு கிழமைக்கு இருபது பர்சன்டேஜ் ஆஃப் தொடர்ந்து அவன் இந்த ஐடியை பார்த்து கொள்ளலாம். ஏதாவது புது க உடுப்பு வந்துச்சுன்னா அதையெல்லாம் போடுவினோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். நாங்கள் ஒரு மூன்று நாலு நாளைக்கு ட்ரிங்கோமல்லி தான் ஃபுல்லாக நிற்க போகிறோம்.